நெஞ்சம் பேசுதே.
என்ன மேடம் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கீங்க? அங்கே தான் யாரும் இல்லையே.
ஆ ஷாலினி, சும்மா தான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தேன், ஒன்றும் இல்லை.
அதான் நாங்கள் பார்த்தோமே, ஒன்றுமே இல்லைன்னு.
என்ன என்ன சொல்கிற?
ராம் போய் அரை மணி நேரம் ஆகுது, ஆனால் போன பாதையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கே.
யாரு? நானா? நான் இல்லை இல்லை, நான் சும்மா சும்மா தான் இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிம்மா, வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்கு, அதை விட்டுட்டு சும்மா வேடிக்கை பார்க்குற அளவுக்கு உனக்கு டைம் இருக்கா என்ன?
ஆ இல்லை, சும்மா வந்தேன், டைம் இருக்கு, நான் போகிறேன் ஷாலினி, உள்ள வேலை இருக்கு.
ஏய் ஏய் சீதா, இங்கே பாரு.
ஆ பார்க்க மாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, போ.
ஏய் சரியான அல்தினி, என்னம்மா நம்மக்கிட்டே போய் சொல்கிறா? ஆ ராமுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சந்தோஷம்தான். மக்களை kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க மக்களே, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது, டெய்லி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க மக்களே. நான் டெய்லி போடுற மக்களே. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் இந்த லவ் ஸ்டோரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. ஒன்று ரெண்டு பேர் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிற மக்களே. நாங்கள் இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் மக்களே. ஸோ போக போக அப்டேட் பண்ணிக்கிறோம் மக்களே. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே வேணும். ஸோ ப்ளீஸ் do support மக்களே. நன்றி மக்களே. அது சரி, காலையிலேருந்து அத்தானே காணுமே, எங்கே போனாரு? போவான் உள்ள, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குது, ஏதாவது ஒரு பர்ச்சேஸை போடுவோம், நாளைக்கு நம்ம பிறந்த நாள்ல.
சரி பாய் ஸ்வீட்டி, நான் வரேன், நீ உள்ள போ.
ஆ அத்தான் ஒரு நிமிஷம்.
என்ன ஸ்வீட்டி சொல்லு.
ஆ அத்தான், சாயங்காலமாக நீங்கள் கூப்பிட வருவீங்களா?
எனக்கு வேலை இருக்குமா, நீ சாயங்காலம் ஆட்டோ பிடிச்சி வந்துரு என்ன?
ஆ ஆ சரி அத்தான்.
பாய், உள்ள போ.
அத்தானுக்கு என்னை பிடிக்கலையா? ஏன் இப்படி பண்ணுறாரு? சாயங்காலம் வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் இவரை.
ஏய் ஷாலினி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன்ல என்னாச்சு? கையில் என்னல புது ஃபோனு? டேய் நாளைக்கு என் பர்த்டேன்னு தெரிஞ்சு எனக்கு புது ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்க பாரு, சூப்பர்டா. ஆனால் போடா, நைட்டு சர்ப்ரைஸாக கொடுத்துருக்கலாம், இப்போவே கொண்டு வந்து கொடுக்குற.
என்னது நாளைக்கு உன் பர்த்டேவா?
அட பாவி, என் பர்த்டேவே உனக்கு தெரியாதா?
தெரியாதே, இப்பதான் நீ சொல்ற. எனக்கு யார் பர்த்டே ஞாபகம் இருக்காது. ஏன் என் பர்த்டேவே எனக்கு ஞாபகம் இருக்காது.
சரி விடு விடு, உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன். தெரியல, அப்போ யாருக்குல இந்த ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கேன்?
அதான் சீதாவுக்கு.
சீதாவுக்கா?
ஆமாட்டி, எத்தனை தடவை கேட்ப, அவட்ட தான் ஃபோன் இல்லைல்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ சார், இப்போவே கிஃப்ட் எல்லாம் வாங்கி தர ஆரம்பிச்சிட்டிங்களோ?
பின்ன அவ தானே என் ஒய்ஃபு. இப்போ வாங்கி கொடுத்தான்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தான்னா என் கிஃப்ட் மொத்தமாக அவளுக்கு தான்.
அது சரி அது சரி, நீ கொடுத்தேன்னு சொல்லி கொடுத்துட்றேன்ப்பா.
ஏய் லூசு, அப்படி சொல்லாத, வாங்க மாட்டா.
ஆ தெரியுதுல்ல, அப்புறம் நான் தானே அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமாம், அதுக்கு?
அதுக்கா நாளைக்கு என் பர்த்டே இல்லை? ஆ என் பர்த்டே கூட உனக்கு ஞாபகம் இல்லாமல் அவளுக்கு மட்டும் ஏதோ செல்லு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாதான் அவட்ட கொண்டு போய் கொடுப்பேன்.
அடியே எப்படிலாம் பிளாக்மெயில் பண்ணுற?
ஆமாம், நான் நிறைய ட்ரெஸ் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் காட்டில். ஏதாவது ஒன்று எனக்கு வாங்கித்தா. ஆள் வேண்டாமா எனக்கு வாங்கி தர?
அதான் பெரிய லூஸாக உன் ஹஸ்பண்டை கட்டி வச்சிருக்கியே, அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே?
அவர் அவர் நகை இந்த மாதிரிலாம் அவருக்கு தனியாக லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன்டா. உனக்கு இந்த லிஸ்ட்டு தனியாக.
நீ சரியான ஆள் தாண்டி, இப்படியே என்கிட்ட வாங்கி வாங்கி ஒரு வீடே கட்டிடுவ போலையே நீ.
ஆமாம் பா, நீ கொடுக்குற நாலு ட்ரெஸ்ஸு காசில் நான் வீடு கட்ட போகிறேன். விட்டா நான் ஸ்பேஸுக்கே போவேன்னு சொல்லுவியே.
ஆமாம்மா, அதையும் சொல்லுவேன்.
கூட சொல்லுவேன், சொல்லக்கூடிய ஆள் தான். மூளை ஃபோனை கொடு.
இந்தா இந்தா பத்திரமா இது என் வருங்கால மனைவிட்டு கொண்டு போய் சேர்த்துரு.
அப்படியாப்பா, ஆகட்டும்ப்பா, கண்டிப்பாக சேர்த்துறேன்.
அது
அது மட்டும் இல்லை துரை, நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு கிஃப்ட் வந்தால் தான் அவட்ட கொண்டு போய் கொடுப்பேன்.
குடு ஷாலினி, நான் கண்டிப்பாக நைட்டு உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்.
சரி, என் ஃப்ரெண்டாக இருந்தனால உன்னை மன்னிச்சு வர்றேன், கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவல்ல?
கொடுத்துட்றேம்மா.
அப்பனா சரி, இதை நான் கொண்டு போய் சீதாட்ட கொடுத்துட்றேன். கவலைப்படாத, don't worry don't worry. வரட்டா மாமே?
பாடி பாடி உயிரை வாங்காத.
<laughs>
சரியான லூஸு. இவளுக்கு போய் ஒரு நல்ல கிஃப்ட் வாங்கிட்டு வரணும். இவளுக்கு பிறந்த நாள்னு மறந்தே போயிட்டேனே. முதல்ல இவளுக்கு பிறந்த நாள்னு அவன் வீட்டுக்காரனுக்கு தெரியுமான்னு தெரியலையே. முதல்ல எந்த வீட்டுக்காரன் தான் பொண்டாட்டி பிறந்த நாள் ஞாபகம் வச்சிருக்கான், முதல்ல அவனை போய் அலர்ட் பண்ணும், இல்லைன்னா அவ்வளோதான். அம்மகிட்டே எப்படி கிஃப்ட் கேட்டு உயிரை வாங்குறா, அப்போ அவங்ககிட்ட என்னெல்லாம் சொல்லி வாங்குவா? அவனுக்கு ஞாபகம் வேற இல்லைன்னா அவ்வளோதான். லவ் பண்ணுறதுக்கே நான் இவ்வளோ கஷ்டப்படுற மக்களே, அவன் கல்யாணமே பண்ணியிருக்கான், எவ்வளோ கஷ்டப்படுவான்.
ஆ சரிங்க, ஓகே ஓகே, அப்படியே பண்ணிடலாம். பிரச்சனை இல்லைங்க, பைசா பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி பண்ணிடுங்க. ஓகேங்க, ஓகே. ஆ ஆ வச்சிடறேன் வச்சிடறேன். ஏல ராமே, என்ன இந்த பக்கம் காற்று வீசுது?
இல்லை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாளைக்கு உன் ஒய்ஃபுக்கு பிறந்த நாளாமே.
ஆமால, தெரியல, ஞாபகம் வச்சிருக்கேன்.
நல்ல வேலை ஞாபகம் வச்சிருக்கியா? நான் வேற மறந்துட்டேன். என்கிட்ட உயிரே வாங்கிட்டா, கிஃப்ட் வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு.
அப்படியா? சரியான லூஸ்ல அது.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இல்லை, ஏதாவது சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி வச்சிருக்கியல? அவ வேற நாளைக்கு பிறந்த நாள் பிறந்த நாள்னு பார்க்குறவங்க போகிறவங்க வரவங்கட்டெலாம் சொல்லிட்டு இருக்கா.
ஆமால, பிளான் பண்ணியிருக்கல, அதுக்கு தானே இப்போ ஃபோன் பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா? Super super.
ஆமால, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஈவெண்ட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்களா, அவங்ககிட்ட தானே சொல்லியிருக்கேன். நார்மலாக ஒரு நல்ல ஒரு டெக்கரேஷன் பண்ணிருங்க, ஒரு கேக் கட் மட்டும் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும், மாடியில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கல.
ஆ கரெக்டு தான். அப்போ தான் நைட்டு எல்லாரும் தூங்குறப்போ யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ஏய் ராம், ஆளெல்லாம் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கடா. அவங்கள மேலே கூட்டு போய் வேலையெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் பாரு.
சரில, பார்க்குறேன்.
நான் ஷாலு கூடயே இருக்கல, அப்பதான் நம்ம சர்ப்ரைஸ் பிளான் பண்ணது அவளுக்கு தெரியாம இருக்கும், சர்ப்ரைஸாகவும் இருக்கும். நான் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவளுக்கு எப்படியா தெரிஞ்சிடும் நான் எதாவது பண்றேன்னு.
சரில, நான் அப்பப்போ உனக்கு எதுனா வேணும்னா ஃபோன் மட்டும் பண்ணுறல. நீ ரூம்லேயே இரு, அவ கூடயே இரு, அவளுக்கு தெரியாமே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரில, ரொம்ப தேங்க்ஸ்ல, நீ இருக்கப்ப எனக்கு சரியா போச்சு.
ஏல அண்ணனெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு கூப்பிட மாட்டியா?
ஆ அண்ணா அப்படி வந்து கிழிச்சான், அவன் வரமாட்டான். அவன் பாரு ஆஃபீஸ் கிளம்பிட்டான், அவன் உண்டு வேலை உண்டுன்னு இருப்பான். பொண்ணு அண்ணிட்டே சொல்லி வச்சிருக்கல, பொண்ணு அண்ணியும் கூட்டுக்கோ.
அண்ணிட்ட சொல்லிட்டியா? அப்புறம் என்ன, எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி தான்.
<laughs> ஆமால ஆமா,
ஒன்று அண்ணின்னா சும்மாவா?
அதானே. சரில, பக்கத்துல இருந்து எல்லாம் பார்த்துக்கோங்கள.
சரில, ஓகேல, பார்த்துக்கிறல.
நான் போய் ஷாலு என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன், ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பா.
எங்க ஆளை காணோம்? இந்த பக்கமாக தானே வந்தாரு. ஆ, ஆள் வர சவுண்டு கேட்குது, ஆனால் ஆளை காணோமே. ஆ, வரமா இருக்கு வரமா இருக்கு, அங்கிட்டு போய்க்கலாம். ஹலோ, சொல்லு சுஜி. என்ன நாளைக்கா? நாளைக்கு கண்டிப்பாக என்னால் வர முடியாதுப்பா, நான் நாளைக்கு ரொம்ப பிஸி. யாராவது சர்ப்ரைஸ் பிளான் பண்ணலாம், கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். ஸோ நான் நாளைக்கு ரொம்ப பிஸி.
ஓஹோ, நமக்கு தெரியணும்னு பேசுறாளோ? பேசுற பேசுற, நமக்கு என்ன கண்டுக்காம போயிடலாம்.
அதான் ஞாபகம் இருக்குல்ல, நாளைக்கு என் பர்த்டே. ஐயோ திரும்பிட்டாரு. ஆ ஆ ஞாபகம் இருக்குல்ல, ஆ வச்சிடறேன் வச்சிடறேன். என்ன கேட்டாரு, அவர் வாட்ட போறாரு. என்ன அவர் வாட்ட போயிட்டாரு, ஞாபகம் இருக்குதான்னு தெரியலையே, நம்ம பேசினது கூட கேட்டுச்சான்னு தெரியலையே. போய் பார்ப்போம் என்னதான் பண்றாருன்னு. கேட்டுச்சான்னு தெரியலையே. சரி இன்னொரு தடவை வேற யாருக்கா பேசி பார்ப்போம். ஆ மாலா, நாளைக்கு என் பர்த்டே.
இப்ப யாரு?
நிறைய கேக்கு, நிறைய சர்ப்ரைஸு, நிறைய பர்ச்சேஸு எல்லாம் இருக்கு. ஆ ஆ, ஆமா ஆமா, நாளைக்கு என் பர்த்டே.
விளங்குச்சுடா, இவன் இன்னைக்கு நம்மள விட மாட்டா போலயே. நம்ம உள்ள போய் கப்பு சிப்புன்னு படுத்துக்க வேண்டிதான்.
ச்சே, என்ன இவரு கேட்டுச்சான்னு தெரியல, இப்போ கூட உள்ள போயிட்டாரு, ஒண்ணுமே சொல்லலை. ஆ என் பர்த்டே என்ன ஆகும்? என்ன இவர் வாட்ட படுத்துட்டாரு. ஏங்க ஏங்க என்ன இப்படி தூங்கிட்டாரு, என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னம்மா என்ன வேணும்?
இல்லைங்க, என்ன அஹ், சீக்கிரம் படுத்துட்டீங்க?
அம்மா எனக்கு தலைவலிக்குமா, உடம்பு வேற சரியில்லாத மாதிரி இருக்கு. நான் டேப்லெட் போட்டேன், நான் படுத்து தூங்குறேன், நீ இப்ப சாண்டி தூங்கு.
ஆ சரிங்க. ச்சே, நிஜமாவே அவர் என் பர்த்டே மறந்துட்டாரோ? அப்போ கிஃப்ட்ஸு கேக்ஸு எதுவுமே இருக்காதா? ஆ இவர் தான் சொன்னார் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஒன்று போல ஜாலியாக பர்த்டே என்ஜாய் பண்ணலான்னு. ஆனால் இப்போ பார்த்தா புரண்டு அடிச்சு தூங்குறாரு.
<laughs>
தூங்குங்க தூங்குங்க, நல்லா தூங்குங்க. ஹம்.
அண்ணி, ஆட்கள்லாம் அந்த பக்கம் மாடியில் வேலை பார்க்குறாங்க. உங்களுக்கு என்ன வேலைன்னா பலூன் மட்டும் இருக்குது, அதை மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் ஊதி கொடுத்துருங்க. நிறைய பலூன் இருக்குது, நீங்கள் மட்டும் ஊத முடியாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையா கூப்பிட்டுக்கோங்க அண்ணி. கூப்பிடலாம், அது பிரச்சனை இல்லை கொழுந்தனாரே. உங்கள் அம்மா தான் கீழே உட்காந்துருக்கேன், உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எப்படி கூப்பிட? ஆமாம் அண்ணி, சத்தமாக பேசாதீங்க, அம்மா கேட்டுற போது. தான்ப்பா உங்கள் அம்மா இருக்கு, உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் எப்படி என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட? எப்படியாவது கூப்பிடுங்க அண்ணி, பலூன் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க அண்ணி, இன்னும் டைம் இல்லை நமக்கு, இதுவே நைட் ஆயிட்டு. சரிப்பா, நான் எதாவது பிளான் பண்ணுறேன். ஓகே அண்ணி, உங்களுக்கு தெரியாத ஐடியாவா? நீங்கள் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும், பண்ணுங்க. இப்படி உசுப்பேத்து உசுப்பேத்து உடம்பு ரணகலமாக ஆக்குறீங்கப்பா. அண்ணி, நான் அந்த பக்கம் போகிறேன், என்ன வேலை நடக்குதுன்னு நான் பார்க்குறேன், நீங்கள் இங்கே பார்த்துக்கோங்க. ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். கிழவிக்கு பேப்பர் படிக்கிற நேரத்தை பாரு, இந்த நேரம் வந்து உயிரை வாங்குது. இது உள்ளே போணுச்சுன்னா நம்ம நல்ல வேலையை பார்க்கலாம். சரி, என்ன பண்ண, நாலு முடியும் பத்மாவையும் ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ண முடியும், இவ்வளோத்தையும் நம்மளால ஊத முடியாது. பரவாயில்ல, கொஞ்சம் பலூன் ஊதி வச்சிருக்கான், இனி கொஞ்சம் தான் ஊதிடலாம். ஏய் நாலு முடி, பத்மாவை கூப்பிட்டுட்டு என் வீட்டுக்கு சீக்கிரமா வா. முன் வாசல் கூடி வந்துடாதடி, பின் வாசல் கூடி வா. ஆ ஆமாம், வந்துட்டு கூப்பிடு, மெதுவாக கூப்பிடு, முன் வாசல்ல என் அத்தை இருக்கு. சரி வைக்கிறேன். அவங்க வர வரைக்கும் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஏ பொண்ணே, ஏ பொண்ணே,
நாலு மணி சவுண்டு மாதிரி இருக்கு, வந்துட்டா போல. எதுக்கு காட்டு கத்து கத்துறா, மெதுவாக தானே கூப்பிட சொன்னேன். ஏய் சு சு, அமைதி அமைதி.
ஏஹே ஓஹோ பொண்ணே.
யார் இது இந்த நேரம் பொண்ணு பொண்ணுன்னு கூப்பிட்றதே?
ஏ முட்டா மூதேவி, மெதுவா கூப்பிடுறீ, என் அத்தை காதுல விழுந்துற போதே.
யாரோ பேசுற சவுண்டு வேற கேட்குது, போய் பார்ப்போம் யாருன்னு.
ஏ ஓடுங்கடி ஓடுங்க, எங்க அத்தை வேற வருது.
யாரும் இல்லையே, இங்கேயும் யாரும் காணோமே. ஒருவேளை பூனையா இருக்குமோ?
நல்ல வேலை ஒளிஞ்சாச்சு. கிளவி பார்த்தா என்ன ஆகிறது, இன்னைக்கு அதோ கதி தான் நம்ம கதி. நாசமா போறவ நாலு முடி மேலே வரட்டும், நசிக்கிற சவுண்டு போடாதன்னு சொன்னதுக்கு எப்படி கத்திக்கிட்டு வாரா?
சரி நாம போவோம், வீட்டுக்குள்ளே போவோம், தூக்கம் வருது.
என்ன டோர் க்ளோஸ் பண்ற சவுண்டு கேட்குது? ஒருவேளை உள்ள போயிட்ட கிளவி, எஞ்சி பார்ப்போம். ஆமா, கிளவி உள்ள போயிட்டு. ஏய் ஏய் நாலு முடி, வாங்க வாங்க.
என்ன பொண்ணு, உன் மாமியா போயிட்டா?
ஆ இப்போ கேளு மெதுவா. மாமியா இருந்தப்போ காட்டு கற்று கத்திக்கிட்டு.
சரி பொண்ணு, சரி பொண்ணு, இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? சரி வா, வாசல் கதவை தர, உள்ள வரேன்.
ஆ வா திறக்கேன், என் மாமியார்ட்ட செருப்பறை வாங்கு.
ஆ என்ன சொல்ற?
பின்ன அது இப்போ தான் தூங்க போச்சு, திரும்பி போய் கதவை திறந்தா யார் திறக்கிறாங்கன்னு பார்க்கும்.
அப்பா என்னை எப்படி வர சொல்ற? மேலே பறந்து வரவா?
ஆமாம், அப்படி தான் வரப்போகிறேன், ஒரு நிமிஷம் இரு வரேன்.
என்ன பத்துமா இவ என்ன சொல்லிட்டு போறா?
அதான் எனக்கும் தெரில, வரட்டும் என்ன சொல்றான்னு பாப்பான்.
ஏய் இந்தாங்க, இந்த கயிறை பிடிச்சி மேலே வாங்க.
ஆ ஆ பொண்ணே, எங்களை பார்த்தா என்ன எப்படி தெரியுது? குரங்கு மாதிரியா தெரியுது.
குரங்கா குரங்க அவமானப்படுத்தாத.
ச்சே, ஒரு கேக்குக்கு ஆசைப்பட்டு வந்துட்டோமே, இப்படி பாடுபட வேண்டியது இருக்கே.
ஆமா வாரீங்களா இல்லையா? இல்லைன்னா கயிறை தூக்கி தூர வீசிடுவேன்.
ஆ ஆ வாரான், வேற என்ன பண்ண?
ஏறு ஏறு, சவுண்ட் இல்லாமல் அப்படியே மெதுவாக மேலே ஏறு.
பத்து பத்து.
ஆ என்னக்கோ சொல்லுங்க.
பத்து, நான் பத்துன்னு விழுந்துருவேனோ?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அமைதியா ஏறுங்கக்கோ, போயிடலாம்.
ஆ ஏதோ சொல்கிற. ஏ ஐலசா, ஏ ஐலசா, பொண்ணு விட்டுறாத பொண்ணு, பழைய பகெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு விட்டுறாத.
ஏமா மூடிட்டு வாத்தாய, மெதுவா அமைதியா வா.
ஏம்மாடியோ, பாதி கடல் தாண்டிட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன். ஏப்பா பொண்ணு, அப்படியே தூக்கி என்ன வே கடாசிரு.
ஆ அவ்வளோதான், இதுக்கு ஏன் பயந்து சாவுறீங்க?
ஆமா, ஏண்டி இப்படி தூக்கி வீசுற?
ஆ நீ தான் தூக்கி கடாசுன்னு சொன்னியே.
ஒரு பேச்சுக்கு சொன்னது குத்தமா உடனே தூக்கி வீசுறதா மனுஷனை?
<laughs> நல்லா வாங்கினா தேவைதான். என்ன கத்து கத்துறா பத்துமா, அப்படியே மேலே ஏறி வந்துரு.
அது சரி, இவளுக்கு என்னாச்சு? இவன் எப்படி கிடக்குறா?
அவ பேசின பேச்சுக்கு அப்படி கிடக்குறா.
<laughs>
அட பாவிகளா, கூட்டு சேர்ந்து காப்பாத்துறத பார்த்துக்க, இப்படி கூட்டு சேர்ந்து அடிச்சு சிரிக்கிறாளுகளே, இவளுகளாம் நல்லா இருப்பாளுகளா? கொஞ்சம் தள்ளு பொண்ணு. ஆ பாவி, ஏய் நல்ல முடி கம்முன்னு கிடக்கணும் பாத்துக்கா. வாசி கேக்குக்கு வந்துக்கிட்டு என்ன ஒய்யாரமா பேசுற நீ? அது சரி, கூட்டா சேர்ந்து இப்படி குமிக்க ஆரம்பிச்சிட்டாளுகளே, நாம சாத்திக்கிட்டு இருக்கணும். வந்ததே கேக்குக்கு தான், அந்த கேக்கு கிடைக்கலன்னா பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்டா போயிருமே. இருட்டி பத்தே, கேக்கு மட்டும் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சு பொத்து பொத்துன்னு பொத்தல என் பேரு நாலு முடியலட்டி.
என்ன சீதாங்க உட்காந்துருக்கா, இன்னும் வீட்டுக்கு போலையாவா? ஏங்க ஏங்க வீட்டுக்கு போலையா நீங்க?
ஆ வீட்டுக்கு போகணுங்க.
இவ்வளோ நேரம் இருக்கீங்க இருக்கீங்க அதான் கேட்டேன்.
ஷாலினிக்கு பர்த்டேல, அதான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, ஃப்ரெண்டுக்காக பண்ணுறீங்களோ?
ஆ ஆமாம்.
ஷாலு ஃபோன் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தாளா?
ஆ ஆமாம், ஒரு புது ஃபோன் கொண்டு வந்து கொடுத்தா. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ எப்படி தெரியுமா? அந்த ஃபோனை வாங்கி கொடுத்ததே நான் தானே.
என்ன என்ன சொல்கிறீங்க?
இல்லைங்க, அந்த ஃபோனை உங்களுக்கு அவ வாங்கி தர போகிறேன்னு சொன்னாலா, கடைக்கு போக முடியாதுன்னு என்னை போய் வாங்கிட்டு வர சொன்னா, நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அதான் எனக்கு தெரியும்.
ஓ அப்படியா, நல்லா இருந்துச்சுங்க உங்கள் செலெக்ஷன்.
என் செலெக்ஷன் எப்போவுமே நல்லா தான் இருக்கும். சரி, அந்த பம்பை கொஞ்சம் தாங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆ ஓகே.
நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு. இப்படி சீதா கிட்ட உட்காந்து நம்ம மனசில் என்ன இருக்குங்கிறத அவட்ட சொல்லிடணும். இதை விட ஒரு நல்ல சான்ஸ் நமக்கு கிடைக்காது. நல்ல மூணு ஸ்டார்ஸு, நல்ல நைட்டு டெரஸு, இதை விட ஒரு லவ்வர்ஸ்க்கு ஒரு பிளேஸ் வேணும். என்ன மக்களே, நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்?
சீதா மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல இங்க என்ன பண்றா? அவ ஆபீஸுக்கு தானே வேலைக்கு போறேன்னா, இது யார் வீடு? பக்கத்துல வேற ஒரு பையன் நிக்கிறான், எவன்னு தெரியல, பல்ல கட்டிட்டு இருக்கா.
மக்களே, இப்பந்தான் இவங்களுக்குள்ள காதல் மலர ஆரம்பிச்சிருக்கு. சீதா வேலைக்கு போறேன்னு தானே சொன்னா, இந்த வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கா, பக்கத்தில் ஒரு பையன் வேற இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவுக்கு சந்தேகம் வந்துட்டு. நெக்ஸ்ட் எபிசோடில் மக்களே தரமான சம்பவம் இருக்குது, தவறாமல் மிஸ் பண்ணாமல் kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். அடுத்த வீடியோ don't miss it மக்களே, மறக்காமல் பார்த்துருங்க.